எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த காளான் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரோட் சைட் கடையிலெல்லாம் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த காளான் ரெசிபி தாங்க. வீடியோக்குள்ளே போகிறக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் வந்து முட்டைக்கோஸை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டையும் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கரம் மசாலா தூளும் வரமிளகாத்தூளும் சேர்த்துருக்கேங்க இது கூடவே. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக இஞ்சி பூண்டும் சேர்த்துருக்கேங்க. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதை நம்ம வந்து பக்கோடா மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது மாதிரி எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கலாம். இது வெறும் இது இப்படியே சாப்பிட்றக்கே டேஸ்ட் வந்து நல்லா இருந்ததுங்க. நமக்கு பக்கோடா டேஸ்ட் கிடச்சிது, நல்லா இருந்தது. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு, நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டொமேட்டோ சாஸ்லாம் எதுவுமே சேர்க்கலிங்க. ஒரு சின்ன சைஸ் தக்காளி சேர்த்து அந்த தக்காளி கூடவே கொஞ்சமாக சர்க்கரையும் உப்பு மட்டும் சேர்த்துருக்குறேங்க. சாஸ் பார்த்தீங்கன்னா எதுவுமே நான் சேர்க்கலை. இது கூடவே கொஞ்சமாக கரம் மசாலா தூளும் காரத்துக்கு வந்து வரமிளகாய் தூளும் தாங்க சேர்த்துருக்கேன். சில்லி சாஸில் எதுவுமே சேர்க்கலிங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதையும் வந்து நல்லா பொடி பொடியாக வச்சு சேர்த்துக்கலாங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கொஞ்சம் கலக்கி வச்சுருக்கேங்க. இப்போ இதையும் வந்து இது கூடவே சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நமக்கு வந்து திக்காக கிடச்சிருச்சு. நம்மளோட காளான் வந்து ரெடிங்க. இது வந்து நான் சாஸெல்லாம் எதுவுமே சேர்க்கலைங்க. Tomato sauce, chilli sauce, soya சாஸ்லாம் எதுவுமே சேர்க்கல. ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லாவே இருந்ததுங்க. டொமேட்டோ சாஸ்க்கு பதிலாக தக்காளியும் சர்க்கரையும் கொஞ்சமாக சர்க்கரையும் உப்பு மட்டும் சேர்த்து வணக்கிட்டேங்க. டேஸ்ட் வந்து நல்லாவே இருந்ததுங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் மட்டும் மேலே தூவிக்கலாங்க.
ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.